அங்கே போயிடலாமா? மேலே இங்கேயே வா.
அங்கே மேலே போய்க்கலாம்.
ஆ, மேலே போயிடலாமா? ஏதாவது பார்க்குறீங்களா?
ஆ மேலே மேலே போயிடலாம்.
இல்லை அங்கே போய் இருக்கிறீங்களா?
அதில் அழுத்து நிற்கிறலாம்.
அங்கே வாங்க. அந்த
இந்த டேம்
ஆனால் சொல்ல வந்துட்டுமா?
என்னதான்
சினிமா எடுக்கிறது.
சினிமா முதலே சொன்னால சினிமா ஷூட்டிங் எடுக்குதுன்னு.
சரி.
சொ சொல்லுங்கண்ணா, சொல்லுங்கள்.
இந்த ஆண்டு மேட்டூர் அணை நான்காவது முறையாக நூத்தி இருபது அடி எட்டி உபரி நீராக தொடர்ந்து இப்போ பதினஞ்சு நாட்களாக வெளியே போயிட்டு இருக்கின்றது. இன்றைய தினம் முப்பத்தி எட்டாயிரம் கனஅடி உபரி நீராக வெளியேற்றப்படுகிறது. இப்போ ஒரு மூன்று நாளைக்கு முன்பாக ஒரு முதியவர் வழி தவறி அந்த இடத்துல வாய்க்கால் டெலிவரி போற வாய்க்காலில் அந்த டேம்ல வந்து பாதுகாப்பு குறை காரணமாக விழுந்து அதை பயிர் சர்வீஸ் மூலமா எடுத்திருக்காங்க. அணை பாதுகாப்பு உறுதி பண்ணு சட்டமன்றத்தில் பேசியிருக்கோம். துப்பாக்கி ஏந்தி போலீஸ் போகணும்னு சொல்லியிருக்கோம். இப்போ இந்த உபரிநீர் வெளியேற்ற வரை நம்மளுடைய தீயணைப்பு வீரர்கள் இங்க பாதுகாப்பு பணியில் இருக்கிறாங்க, சும்மா நிக்கிறாங்க. இந்த பக்கம் நம்ம தங்கமாரிப்பட்டிலிருந்து தருமல் வரைக்கும் இருக்கணும். இந்த பக்கம் கீழே காவேரி பாலத்திலிருந்து தருமல் பாலம் வரைக்கும் தீயணைப்பு பாதுகாப்பு இருக்கணும். நம்மளுடைய கூடுதலா ஓவர் டைம் கொடுத்து நம்மளுடைய டேமுனுடைய காவலர்களை அமைக்கணுங்கிறது நான் வந்து நீர்வளத்துறை அதிகாரியை கேட்டிருக்கிறோம். இப்போ நான் ஏற்கனவே சட்டமன்றத்தில் பேசியிருக்கேன். முதலமைச்சர்கிட்டையும் நீர்வளத்துறை அமைச்சர்கிட்டையும் எங்கள் அண்ணன் அன்புமணி அவர்கள் ஆலோசனைப்படியும் மருத்துவர் ஐயானுடைய ஆலோசனைப்படியும் இங்கிருந்து நாகப்பட்டினம் வரைக்கும் ஐந்து கிலோமீட்டர் தூரத்திற்கு ஒரு தடுப்பணை கட்டணும். இலவசத்தை ஒரு ஆண்டு இலவசத்தை குறைத்து விட்டு ஒரு மாசத்துக்கு ஆயிரத்தி நூத்தி ஐம்பது கோடி இலவசம் கொடுக்குறாங்க.
அதை ரெண்டு மூணு மாசம் நிறுத்திட்டு ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் திட்டத்தில் இந்த உபரிநீர் திட்டம் கடல்ல கலக்காம இந்த தமிழ்நாடு அரசு இந்த தண்ணியை பாதுகாத்து பத்து மாவட்டத்துக்கு குடிநீருக்கு விவசாயத்துக்கு கால்நடைக்கு அனுப்பணுங்கிறது தான் என்னோட மேட்டூர் சட்டமன்ற உறுப்பினர் நோக்கம். ஆகவே மேட்டூர் அணை நீங்க பார்க்கும்போது நாலாவது முறையாக நம்ம இருக்கிறது. இந்த அணையை அந்த தண்ணியை பார்க்கும்போது நெஞ்செல்லாம் குளிர்ந்து போயிருக்கின்றது. ஆகவே மிகப்பெரிய ஒரு இருபது லட்சம் ஏக்கருக்கு விவசாயத்திற்கு தண்ணீர் பயன்படுத்தக்கூடிய இந்த மேட்டூர் அணை நிரம்பி இன்னைக்கு உபரி நீராக போறதை பார்த்து மகிழ்ச்சி அடைகின்றோம். தமிழ்நாடு அரசு மேட்டூர் அணை பாதுகாக்க வேண்டும், துப்பாக்கி ஏந்தி போலீஸ் போட வேண்டும், தடுப்பணை கட்ட வேண்டும், பெங்களூர்லேருந்து காவேரியில் கழிவு நீர் கலப்பதை தடுக்க வேண்டும். ஏற்கனவே மேட்டூர் வேர்க்கல்புதூர் பீன்பட்டியில் கழிவு நீர் ஆற்றுல கலக்குது, தெர்மல் பவர் ஸ்டேஷன்ல இருந்து வெட்டாசி மூலியமா கலக்குது, இதை தடுக்கணும். ஈரோடு பவானில் இருக்கிற சாயக்கழிவு கலக்குது, திருச்சி வரைக்கும் ரெண்டு பக்கமும் கட்டி நடந்தால் வாலி காவேரி திட்டத்தை ஆயிரத்தி நூறு கோடி ரூபாய் மத்திய அரசாங்கம் கொடுக்குது, மாநில அரசாங்கம் ஆயிரத்தி நூறு கோடி போட்டு மிகப்பெரிய அணையை பாதுகாத்து நீங்க கொடுக்கணும்னு சொல்லி தமிழ்நாடு அரசை அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். ரெண்டாவது, ரெண்டு புறமும் கரை சரிஞ்சிருக்குது. பதினாறு கண் பாலத்திலிருந்து குண்டும் குழியுமா இருக்குது. அதுக்கு ஒரு நூறு கோடி கொடுத்து காங்கிரீட் தளம் அமைத்து காம்பவுண்டு போட்டு கபனி அணை மாதிரி ஒரு அழகுபடுத்தணும்னு சொல்லி நான் பலமுறை பேசுகின்றேன். அரசாங்கம் செவி சாய்க்கவில்லை, வருத்தம் அளிக்கின்றது. ஆகவே இந்த திட்டத்தை நிறைவேற்றினால்தான் இந்த நாட்டுக்கும் இந்த மேட்டூர் அணைக்கும் ஒரு முன்னேற்றம் இருக்கின்றது. இந்த நேரத்தில் ஆடி மாதத்தில் நான் அன்போடு இந்த மேட்டூர் தொகுதி மண்ணின் மைந்தன் என்ற முறையிலும் சட்டமன்ற உறுப்பினர் இந்த மக்கள் பிரதிநிதி என்ற முறையிலும் நான் ஆதங்கத்தை வெளிப்படுத்தி கோரிக்கை வைக்கின்றேன். ஓகேவா? வா பேசிக்கலாம்.
ம்.
இங்கே வரேன்னாருங்களா?
ம் மேலே இருக்கிறாங்களா?
இங்கே வரேன்னுங்களா?
இந்த வழியாக வரேன்னாங்க.
ம்.